உங்க அக்கவுண்ட்டுக்கு சம்பளம் வந்த அடுத்த செகண்டே அது காணாம போகுதா? கார்டை மாத்தி மாத்தி தேய்ச்சாலும் உங்க கடன் ஒரு இன்ச் கூட குறையலையா? உங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சாலே ஒரு விதமான நெகட்டிவ் வைப், யாருமே நிம்மதியா இல்லாத ஒரு ஃபீல், என்ன செஞ்சாலும் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாம எல்லாம் தப்பாவே போகுதா? நீங்க டெய்லி செய்யற 3 சாதாரண தவறுகள் தான் உங்க வீட்டு பரக்கத்தை மொத்தமா அழிக்குதுன்னு சொன்னா நம்புவீங்களா? இது நான் சொல்லலை, ஹதீஸ்ல கொடுக்கப்பட்ட பயங்கரமான வார்னிங். இன்னைக்கு நாம் அந்த மூன்றையும் கண்டுபிடிச்சு சரி செய்ய போறோம். ரெடியா? இத சரி பண்ணிட்டா உங்க வீடு முழுக்க நிம்மதியும் பரக்கத்தும் நிரம்பி வழியும் இன்ஷா allah. பரக்கத்னா வெறும் பணம் மட்டும் கிடையாது. அது ஒரு மெகா கிஃப்ட் பேக். அதுல நேரம், ஆரோக்கியம், குடும்பத்துல அன்பு, பிள்ளைகளின் படிப்புன்னு எல்லாமே அடங்கும். இந்த ஒரு வீடியோ உங்க வாழ்க்கைய மாத்தப் போகுது. நாம அந்த 3 பாவங்களையும் ஒன்னொன்னா சரி செய்யப் போறோம். ஒவ்வொன்றுக்கும் ஹதீஸ் ஆதாரம் இருக்கு. வாங்க களத்துல இறங்கலாம். வீண் விரயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, allah கொடுத்ததை வீணாக்காதீங்க. இப்னு மாஜா. இது ஒரு சாதாரண வார்னிங் இல்லை, இது ஒரு ரெட் அலர்ட். வீண் விரயம் நாம் மிச்சம் வச்ச சாப்பாட்டை குப்பையில கொட்டுறது மட்டும் இல்லை, தேவையில்லாத பிராண்டட் பொருட்களுக்காக கிரெடிட் கார்டை ஃபுல்லா தேய்க்கிறது, அடுத்தவங்க கஷ்டப்படுறப்போ நாம ஆடம்பரமா வாழ்றது, யோசிக்காம ஆன்லைன்ல ஆர்டர் பண்றது, இது எல்லாமே உங்க பரக்கத்தை நீங்களே அழிக்கிற பட்டன் மாதிரி. ஒரு குடும்பம் மாசத்துக்கு 2000 ரூபாய்க்கு தேவையில்லாம வெளியே சாப்பிடுறதால மாச கடைசியில 500 ரூபாய்க்கு கஷ்டப்படுது. அடுத்த மாதம் அதே கிரெடிட் கார்டு பில் வட்டியோட வந்து நிக்குது. இதுதான் பரக்கத் உங்க கையை விட்டு போறதுக்கான முதல் அறிகுறி. இரண்டாவது சைலண்ட் கில்லர், உறவுகளை துண்டிப்பது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஒரு செடியை வெட்டினா அது மீண்டும் வளரும். ஆனா ஒரு உறவை வெட்டினா அது மனிதனின் வீழ்ச்சியின் ஆரம்பம். புகாரி மற்றும் முஸ்லிம். நாம என்ன பண்றோம்? சின்ன ஈகோவுக்காக ஃபேமிலி வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து லெஃப்ட் ஆகுறோம். சொந்தக்காரங்க வீட்டு விசேஷத்துக்கு போகாம கெத்து காட்டுறோம். ஆனா உண்மை என்ன தெரியுமா? ஹதீஸ் படி உறவை துண்டிப்பவன் வீட்டுக்குள்ள மலாயிக்கா, வானவர்கள் வரமாட்டாங்க. அவங்க வராத இடத்துல பரக்கத் எப்படி வரும்? நெவர். மூன்றாவது மற்றும் கடைசி பிழை, நன்றி இல்லாமல் இருப்பது. allah குரான்ல ஒரு ஓபன் ஆஃபர் கொடுக்கிறான். நீங்கள் நன்றி செலுத்தினால் நான் உங்களுக்கு இன்னும் அதிகமாக கொடுப்பேன். சூரா இப்ராஹிம். இது லைஃபை ஜெயிக்கிறதுக்கான சீக்ரெட் கோட். நன்றி சொல்றதுன்னா வெறும் வாயால அல்ஹம்துலில்லாஹ் சொல்றது மட்டும் இல்லை. மனைவி சமைச்சுக் கொடுத்த சாப்பாட்டை இதுல உப்பு இல்ல, அது இல்ல அன்னு குறை சொல்றது. குழந்தை 95% மார்க் எடுத்தா ஏன் 100% எடுக்கல னு அழுத்தம் கொடுக்கிறது. இதெல்லாம் உங்க வீட்டு பரக்கத்தோட மெயின் ஸ்விட்சை ஆஃப் பண்ற மாதிரி. நீங்க நன்றி சொல்லத் தவறும்போது allah தன்னோட சப்ளை செயினை நிறுத்தி வைக்கிறான். ஒரு சின்ன நோட்புக் எடுத்துக்கோங்க. அதுக்கு பரக்கத் புக்னு பேரு வைங்க. தினமும் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இன்னைக்கு எனக்கு கிடைச்ச 4 நல்ல விஷயங்கள்னு எழுதுங்க. உங்க பார்வை மாறும்போது பரக்கத் உங்க வீட்டுக்குள்ள காட்டாறு மாதிரி பாய்ந்து வரும். இதோ உங்க பரக்கத்தை அழிக்கிற அந்த 3 விஷயங்கள். செலவை கட்டுப்படுத்துங்க, உறவுகளை இணைங்க, நன்றியை அதிகப்படுத்துங்க. நான் உங்களுக்கு ஒரு சேலஞ்ச் கொடுக்கிறேன். இதை ஒரு மாசம் செஞ்சு பாருங்க. உங்க பேங்க் பேலன்ஸ் மட்டும் இல்ல, உங்க மனசுல இருக்கிற நிம்மதியும் இரட்டிப்பாகும். உங்கள் எல்லா கடனையும் ஒரே ஒரு துஆ தீர்த்து வைக்கும் என்று நான் சொன்னால் நம்புவீர்களா? இது நடக்கவே முடியாதது போல் இருக்கலாம். ஆனால் வெறும் 8 வாரத்தில் ஒருவரின் வாழ்க்கையையே புரட்டி போட்ட அந்த வார்த்தைகளை நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். உங்கள் பணக் கஷ்டமா? அது முடியப் போகிறது. நீங்கள் ராப்பகலாக உழைக்கிறீர்கள். ஓவர் டைம், சின்ன சின்ன வேலைகள் எல்லாவற்றையும் முயற்சி செய்துவிட்டீர்கள். ஆனாலும் இன்னும் அதே இடத்தில்தான் இருக்கிறீர்கள். கடன் மட்டும் மலை போல ஏறிக்கொண்டே போகிறது. இரவு தூங்கும்போது கூட அதுதான் உங்கள் நினைவில் இருக்கிறது. இங்கே உண்மையான பிரச்சனை பணமில்லாதது இல்லை, அந்த பணமில்லாததால் வரும் பயம்தான். சரி, இதற்கு என்னதான் தீர்வு? இதோ அந்த சக்தி வாய்ந்த துஆ. اللهم اكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. துஆவின் பொருள்: யா allah, என் தேவைக்கு சட்டத்திற்கு புறம்பான ஹராமானதிற்கு பதிலாக சட்டப்படி ஹலாலான வாழ்வாதாரத்தை எனக்கு வழங்குவாயாக, என்னுடைய தேவைகளை போதுமானதாக்குவாயாக மற்றும் வேறு எவரிடமும் எதுவும் எதிர்பார்க்காமல் உன்னுடைய அருளைக் கொண்டு என்னை போதுமானதாக்குவாயாக. இது ஏதோ கட்டுக்கதை இல்லை. திர்மிதியில் வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை தினமும் 3 முறை ஓதினார்கள். கடனில் மூழ்கிப் போயிருந்த ஒரு சஹாபி வெறும் 4 வாரம் இதை தொடர்ந்து ஓதிய பிறகு அவருக்கு ஒரு நிரந்தர வேலை கிடைத்து எல்லா கடனையும் அடைத்துவிட்டார். இது வரலாறு. இந்த துஆ எப்படி வேலை செய்கிறது? ரொம்ப சிம்பிள். முதலில் இது உங்கள் மூளையை நேர்மையான வழிகளை மட்டும் தேடச் சொல்லி ரீபுரோகிராம் செய்துவிடும். இரண்டாவதாக, நீங்கள் அல்லாஹ்வின் உதவிக்கு கதவை முழுவதுமாக திறந்து வைக்கிறீர்கள். ஒருவர் தினமும் இந்த துஆவை ஓதிவிட்டுத்தான் தன் வண்டியை ஓட்ட ஆரம்பிப்பார். திடீரென்று ஒரு நாள் ஒரு பெரிய நிறுவனம் அவருக்கு ஒரு நீண்டகால ஒப்பந்தத்தை கொடுத்தது. இதோ உங்களுக்கான சேலஞ்ச். நீங்கள் தயாரா? தினமும் 3 முறை இதை ஓதுங்கள்.
காலை, மாலை எப்போது தோன்றுகிறதோ அப்போது இதன் அர்த்தத்தை உங்கள் மனதில் வாங்குங்கள். அப்போதுதான் தவறான வழிகளைப் பற்றி நீங்கள் யோசிக்கவே மாட்டீர்கள். உங்கள் அடுத்த நடவடிக்கை என்னவென்று உடனடியாக திட்டமிடுங்கள். ஒரு மணி நேரம் ஓவர் டைம் ஒரு சின்ன முதலீடு. துஆவும் முயற்சியும் சேர்ந்தால் உங்களை யாராலும் தடுக்க முடியாது. இன்று இந்த துஆவை எடுத்துக்கொள்ளுங்கள். நாளை உங்கள் முழு உழைப்பை கொடுங்கள். 8 வாரத்தில் நீங்களே சொல்வீர்கள், என் வாழ்க்கை மொத்தமாக மாறிவிட்டது. allah நம் எல்லோருக்கும் ஹலாலான, பரக்கத்தான, கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை தருவான். இந்த நேரங்களில் நீங்கள் பிரார்த்தித்தால் உங்கள் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். ஒரு நேரம், ஒரு துஆ உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்ற முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒவ்வொரு இரவும் இரவின் 1/3 பங்கு நேரம் இருக்கும்போது நம்முடைய இறைவன் மிகக் குறைந்த வானத்திற்கு இறங்கி, நான் அவருக்கு பதிலளிக்கும்படி என்னை அழைப்பவர் யார்? நான் அவருக்கு கொடுக்கும்படி என்னிடம் கேட்பவர் யார்? நான் அவரை மன்னிக்கும்படி என்னிடம் மன்னிப்பு கேட்பவர் யார் என்று கேட்பார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அதானுக்கும் இகாமத்துக்கும் இடையில் கேட்கப்படும் ஒரு துஆ நிராகரிக்கப்படாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு அடியான் தன் இறைவனிடம் மிக நெருக்கமாகச் செல்வது அவன் சஜ்தா செய்யும் போதுதான். எனவே அதிகமாக துஆ செய்யுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வெள்ளிக்கிழமை ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரத்தில் ஒரு muslim நின்று தொழுது அல்லாஹ்விடம் ஏதாவது கேட்கும்போது allah அதை அவனுக்கு வழங்காமல் இருப்பதில்லை.